Hi hello friends, welcome to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் 2 மாதத்துலேயே நம்ம உடல் எடையை 10 கிலோ குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடில் வந்து அதிக அளவிலான காரத்தன்மைகள் இருக்குது. இதில் காரத்தன்மை இருக்கிறனாலும் என்னமோ யாருக்குமே இந்த வெள்ளைப்பூடு பிடிக்காம போயிடுது. நிறைய பேர் இதை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த வெறுக்கிற விஷயத்தில் அவ்வளோ விதமான நன்மைகள் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி நம்மளை ரொம்பவே ஸ்லிம்மாக அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த வெள்ளைப்பூடு கொண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட கிடைக்கிற எந்த வெள்ளைப்பூடுனாலும் சரி, குழம்பு பூடுன்னு சொல்லுவாங்க, ரசப்பூடுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ குழம்பு பூடு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வெள்ளைப்பூடு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு சேர்த்தனால இப்படி அதில் இருந்திருக்கு. உங்களுக்கு தேவையான அளவு நிறையா சேர்த்து வேணால் பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணால் இந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடு விழுதை சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொதித்து நல்லா நுர பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்டில் நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கலாம். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி ஆட் பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதை வாரத்துக்கு ஒரு 2 நாள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். 2 மாதத்தில் 10 கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. இது அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ட்ரிங்க் தான், எஃபெக்டிவான ட்ரிங்க் தான்.
ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.